ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி நாலில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? நீளம் நூற்றி இருபது மீட்டர் மற்றும் அகலம் தொண்ணூறு மீட்டர் உள்ள ஒரு செவ்வக வடிவ தோட்டத்தை சுற்றி ரெண்டு மீட்டர் நீளமும் ஒரு மீட்டர் அகலமும் உள்ள பாதை அமைக்கப்படுகிறது. அந்த பாதையின் பரப்பளவு காண்க. அப்போது நீளம் அகலம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை சுற்றி வந்து ஒரு பாதை இருக்குது. பாதை வந்து நீளம் வந்து ரெண்டு மீட்டர், அகலம் வந்து ஒரு மீட்டருன்னு சொல்கிறாங்க. அப்போது இது பார்த்தீங்கன்னா ஸ்மால் எல்பி உள் உள்தோட்டத்தின் நீளம்னு வரும். அப்போது அப்போது இது உள்ளே பார்த்தீங்கன்னா இது நீளம்னா இந்த சைடு இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மீட்டர் இருக்கும், நூற்றி இருபது மீட்டர். இது பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது தொண்ணூறு மீட்டருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நீளம் வந்து ரெண்டு மீட்டர். அப்போ இது இந்த சைடு இருக்குதுங்களா, இதோட அகலம் வந்து ரெண்டு மீட்டருன்னு சொல்கிறாங்க. அப்போது அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர்னா இந்த சைடு இது ஒரு மீட்டருன்னு சொல்கிறாங்க. அப்போது இதோட பரப்பளவு, பாதையின் பரப்பளவு தான் கேட்குறாங்க. அப்போது இது ஸ்மால் எல்பின்னு எடுத்துக்கலாம். கேபிட்டல் எல்பி கண்டுபிடிக்கணும்னா நீளம் போட்டிங்கன்னா இது கூட இது ரெண்டால் பெருக்கி கூட்டணும். அதே மாதிரி ஸ்மால் பி கண்டுபிடிச்சுன்னா இது கூட்டிட்டு இது ரெண்டால் பெருக்கி நம்ம ஆன்சர் போடணும். அப்போ பாருங்கள், செவ்வக வடிவ தோட்டத்தின் தோட்டத்தின் நீளம் L is equal to நூற்றி இருபது மீட்டர். அதுக்கப்புறம் தோட்டத்தின் அகலம் தோட்டத்தின் அகலம் B is equal to தொண்ணூறு மீட்டர். அதுக்கப்புறம் பாதையின் நீளம் பாருங்க, பாதையின் நீளம் டபிள்யூ ஒன்னுன்னு எடுத்துக்கலாம், இது ரெண்டு மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாதையின் அகலம் பாதையின் அகலம் வந்து டபிள்யூ டூன்னு எடுத்துக்கலாம், அது ஒரு மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பாதையுடன் தோட்டத்தின் நீளம் தோட்டத்தின் நீளம் பார்த்தீங்கன்னா கேபிட்டல் எல்லுன்னு எடுக்கணும். அப்போ கேபிட்டல் எல்னா ஸ்மால் எல்லோட ரெண்டு டபிள்யூ நம்ம பெருக்கணும். அப்போ ஸ்மால் எல் கூட்டல் ரெண்டு, இதுதானே நீளம். அப்போ நீளத்தோட டபிள்யூ டூ அலகுகள். அப்போது எல்லு வந்து நூற்றி இருபது கூட்டல் இது ரெண்டு அப்படியே வரும். டபிள்யூ டூ என்னது ஒன்று, அப்போ இங்கே ஒன்றுன்னு வரும். அப்போ நூற்றி இருபது கூட்டல் ரெண்டும் ரெண்டு, அப்போ நூற்றி இருபதோட ரெண்டு கூட்டினீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி நம்ம பி கண்டுபிடிக்கணும். அப்போது பாதையுடன் தோட்டத்தின் தோட்டத்தின் அகலம் பி is equal to இது பார்த்தீங்கன்னா கேபிட்டல் பின்னு வரும். அப்போது ஸ்மால் பி கூட்டல் ரெண்டு டபிள்யூ ஒன் அலகுகள்னு வரும். அப்போது பி என்னது சொல்லிடுறாங்க தொண்ணூறு. அப்போது தொண்ணூறு கூட்டல் ரெண்டு டபிள்யூ என்ன ஒன் என்னது ரெண்டு. அப்போது ரெண்டு. அப்போது தொண்ணூறு கூட்டல் ரெண்டு ரெண்டு நாலு. அப்போது ரெ தொண்ணூற்றி நாலு, தொண்ணூறு நாலு கொண்டுங்கன்னா தொண்ணூற்றி நாலு மீட்டரில் இருக்கிறதுனால மீட்டருன்னு வரும். அப்போ இதோட பாதையின் அளவு கண்டுபிடிங்கன்னா கேபிட்டல் எல் இது ரெண்டு பெருக்கிட்டு ஸ்மால் எல்பி ரெண்டு பெருக்கிட்டு அதுலேருந்து இது கழிச்சிடணும். அப்போ ஆன்சர் பாருங்கள். ஃபோர் பாதையின் பரப்பளவு அளவு is equal to capital L B கழித்தல் ஸ்மால் எல்பி சதுர அலகுகள். அப்போது கேபிட்டல் எல் என்னது நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் பி வந்து தொண்ணூற்றி நாலு கழித்தல் ஸ்மால் எல் என்னது நூற்றி இருபது, இது தொண்ணூறு. அப்போது நூற்றி இருபது பெருக்கல் தொண்ணூறு, இது ரெண்டும் பெருக்கிட்டு நம்ம கழிக்கணும். அப்போது இங்கே பாருங்கள், சைடில் பெருக்கி காட்டுறோம் பாருங்கள். நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் தொண்ணூற்றி நாலு, ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு நாலு எட்டு, ஒரு நாள் நாலு, ரெண்டு ஒம்பது பதினெட்டு, மீதி ஒன்று, ரெண்டு ஒம்பது பதினெட்டு, பதினெட்டோட ஒன்று கூட்டிங்கன்னா பத்தொம்போது, ஒன்று, ஓர் ஒம்பது ஒம்பது, பத்து. அப்போது எட்டு பதினாறு, மீதி ஒன்றுனா பத்து, பதினாலு, மீதி ஒன்று ஒன்று. அப்போ ஆன்சர் என்ன வருது? பதினோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு. அப்போது பதினோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு கழித்தல், அதுக்கப்புறம் இது பெருக்கணும் பாருங்கள். நூற்றி இருபது பெருக்கல் தொண்ணூறு, பூஜ்ஜியத்தோட எது பெருக்குனாலும் பூஜ்ஜியமே தான் வரும். பூஜ்ஜியம் ஒம்பது பூஜ்ஜியம், ரெண்டு ஒம்பது பதினெட்டு, மீதி ஒன்று, ஓர் ஒம்பது ஒம்பது, ஒம்போதோட ஒன்று கூட்டிங்கன்னா பத்து. அப்போ இது கூட்டிங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பத்து. அப்போ பத்தாயிரத்தி எட்நூறுன்னு வருது. அப்போது இது பத்தாயிரத்தி எட்நூறு. அதுக்கப்புறம் இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போது பதினோராயிரத்து நானூற்றி அறுபத்தி எட்டு பத்தாயிரத்தி எட்நூறு கழிக்கணும். எட்டில் பூஜ்ஜியம் போச்சுன்னா எட்டு, ஆறில் பூஜ்ஜியம் போச்சுன்னா ஆறில், நாலில் எட்டு போகாது, கடன் வாங்கினீங்கன்னா பதினாலு, பதினாலில் எட்டு போச்சுன்னா ஆறு. அப்போ இங்கே பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், இதில் ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ மீதி என்ன வருது? அறுநூற்றி அறுபத்தி எட்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி எட்டு மீட்டரில் இருக்கிறதுனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும் பரப்பளவு. கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் பாதையின் பரப்பளவு is equal to அறுநூற்றி அறுபத்தி எட்டு மீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர்.